ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை 12 பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை 8 வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சி ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதில் 3 பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பாக இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. அதை மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனால் போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு 17ஆம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை 11ஆம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். துலா ராசி துலா லக்னத்திற்கான கார்த்திகை மாதத்துக்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த துலா ராசி வந்து பஜார் ராசின்னு சொல்லலாம். நாங்களாம் வீட்டில் இருக்கிறத விட வெளியே தாங்க ஃபிட்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ரொம்ப வந்து அம்மா எதுவுமே எங்களுக்கு வந்து செய்ய முடியல, நிறைய மன உளைச்சல்ல வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம், எது போனாலும் ஏதாவது வந்து எந்த ஒரு செயல்லையும் எங்களுக்கு வந்து ஒரு முழுமையே இல்லை, ஒரு முன்னேற்றமாக போகிற மாதிரி இருக்குது, பின்னாடி பார்த்தா எங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு சக்ஸஸையும் காணோம் அப்படின்று நிறைய மன வருத்தம் அவங்களுக்கு. இந்த கார்த்திகை மாதம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு புண்ணியங்களை அள்ளும் மாதம். அவங்க புண்ணியத்தால் அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக முன்னேறும், அதிர்ஷ்டம் அவங்க கையில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி உங்களுக்கு 3, 4, 4 என்ற இடங்கள்ல பயணிக்கிறாரு. நிறைய பிரச்சனை, பிக்கல் பிடுங்கல், எந்த பக்கம் போவேன்னு தெரில, ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படின்றவங்களாம் இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சியத்தை பெறக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாராவது ஒருத்தருடைய உதவி கிடைச்சி இந்த காலகட்டம் வந்து நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கே வந்து உங்களை அறியாமல் ஒரு நிறைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து இருக்கக்கூடிய அந்த நெளிவு சுழிவுகள்லாம் கற்றறிந்து தொழிலில் வந்து நீங்கள் மேன்மை பெறுவது, தொழிலில் வந்து முதலீடு போடுவதற்கெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்க. மணி ஃப்ளோ வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திட்டமிட்டு செலவுகளை வந்து போட்டுக்கொள்ளுங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள்லாம் கை கொடுக்கும். யூக வணிகங்கள் சிறிதளவு பண்ணாலே அதில் வந்து நல்லா வந்து ஒரு பெனிஃபிட் காண்பது. அதே போல் விருப்பப்பட்ட இடத்துக்கு இடம் மாறிக்கொள்ளலாம். வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். நீண்ட தூரம் ஆன்மீக பயணங்கள் இருக்கும். சுப பேச்சுவார்த்தைகள், திருமண பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடந்தேறும். திருமண வயதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் முடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்குலாம் வந்து பெற்றோருடைய இருந்த அந்த மனப்பிணக்குகள்லாம் நீங்க பெறும். பெற்றோருடன் ஒரு நல்ல உறவு உருவாகும். பெற்றோர் வழி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறும். தந்தை வழி ஒரு அனுகூலம், தந்தையால் ஒரு ஆதாயம் அனுகூலம், பூர்வீக சொத்துலாம் கிடைக்கப்பெறுவது இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் அதில் வந்து ஒரு பிரச்சனைலாம் இருந்ததெல்லாம் இப்போ தீர்ந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு தன வருவாய், தொழிலில் நல்ல ப்ரமோஷன், பதவி உயர்வு, மேலதிகாரிகள்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு செய்வது, சக பணியாளர்கள்லாம் இப்போ இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் வந்து ஒத்து வருவது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்க்காத நேரத்தில் தன வருவாயெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டம், மூதாதையர் சொத்துக்கள்லாம் கிடைக்கப்பெறுவதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து கலத்திரத்தின் உடல்நலில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஆணாக இருந்தால் கணவனும் பெண்ணு மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்திலும், பெண்ணாக இருந்தால் கணவனுடைய உடல் ஆரோக்கியத்திலும், உங்களுடைய தசாபதி சிறப்புலன்னா மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கவனம் எடுத்துக்கொள்ளணும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது, அதே போல் முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குழந்தை பாக்கியம், அதற்காக வந்து வைத்தியெல்லாம் செஞ்சால் அந்த காலகட்டம் வந்து கை கூடுவது. ஒரு சிலருக்கு காதல் வந்து ரொம்ப சிறப்பாக செட் ஆகிடும் அந்த காலகட்டம். காதல்லாம் பண்ணுறோம், வீட்டில் சொல்லி எப்படியாவது எங்களுக்கு சம்மதம் வாங்க முடியுமான்னா தாராளமாக வாங்கி கொள்ளலாம். என்ன கொஞ்சம் கோபத்தை மட்டும் இந்த மாதம் குறைச்சிக்கணும். கொஞ்சம் வார்த்தையில் வந்து கொஞ்சம் கடுமையை காட்டாமல் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் வந்து மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். காதுக்கு, கழுத்துக்கு, கைக்கு எல்லாம் வாங்கி அழகு பார்த்து வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் போட்டு அழகு பார்ப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வரக்கூடிய நியூ இயரு உங்களுக்கான ஒரு சிறப்பான வருடம் அப்படின்லாம். அதே போல் நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். நல்ல ஒரு பிராண்டட் காரு, அதே போல் நம்ம விருப்பப்பட்ட ஏரியாவில் ஒரு இடமோ ஃப்ளாட்டோ வாங்குவது, வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைங்களுக்கு நலன் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் நடக்கலை, அவங்க முன்னேற்றத்திற்கான ஒரு எந்த ஒரு அறிகுறி இல்லைன்றவங்களுக்குலாம் அவங்களுக்கான ஒரு நல்ல நிகழ்வுகள்லாம் நடைபெறுவதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்னு சொல்லிட்டேன். அப்போ சிறப்பாக செயல்பட்டு ஊக்கத்தோடு உழைத்து முழுமையான அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் அடிக்கிற மாதிரி செய்து கொள்வது உங்கள் சாமர்த்தியதனம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ஒரு கவனத்தை வைத்து கொள்ளுங்க. அதாவது சின்ன ஒரு உடல் உபாதை, வயதில் மூத்தவங்களாக இருந்தீங்கன்னா சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. முதலீடுகள்லாம் செய்து கொள்ளுங்க. அந்த முதலீடுகள் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்கட்டும். ஒரு தங்கத்திலேயோ அல்லது ஒரு இடத்துலையோ முதலீடு பண்ணுவது ரொம்ப சால சிறந்தது. நீண்ட தூர ஆன்மீக பயணம், சுற்றுலா பயணம் சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து அம்சமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் உங்களுடைய லக்ஷ்மி நரசிம்மருக்கு அந்த பானக்கமோ இந்த சுவாதி நட்சத்திரம் வர நாளில் பானக்கம் வைத்து வழிபடும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். வந்த உடனே முதல்ல கடனை கட்டி விடுவது ரொம்ப சிறப்பு. வெளியூர் வேலை வாய்ப்புகள், அதற்காக ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கப்பெறுவது. உங்கள் தொழிலில் ஒரு படி வந்து முன்னுக்கு போவது. அது ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், ஒரு கவர்மெண்ட்டு இல்லை ப்ரைவேட்டு இல்லை தனியார் துறையில் இருக்கிறோம், இல்லை நாங்கள் வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் மாதிரி அப்படின்னு எந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு கணிசமான முன்னேற்றம் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். யூக வணிகங்கள்லாம் நல்லா சிறப்பாகவே கை கொடுக்கும். கொஞ்சமாக போட்டோம்னாலும் ஒரு கணிசமான தொகையை வந்து நீங்கள் பற்றி கொள்ளலாம். அனைத்து வகையிலும் ரொம்ப நன்மை. குழந்தை பாக்கியத்திலிருந்து, திருமணத்திலிருந்து, உங்களுக்கு வந்து ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்றதுலேருந்து, வண்டி வாகன சேர்க்கையிலிருந்து எல்லாமே இப்போ இந்த காலகட்டம் வந்து உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோட களமிறங்குவீங்க. இது வரைக்கும் பட்ட அனுபவத்தை வைத்து களமிறங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மணி ஃப்ளோ நல்லா இருக்கிறதுனால கடனை வந்து வாங்கினவங்களாம் கட்டிடுங்க. தசாபுதி சிறப்பு இல்லாதவங்க கடனை வாங்கி கஷ்டப்படாதீங்க. ரெண்டு வேரியேஷனில் இதை பார்க்கணும். அதனால துலாம் இந்த காலகட்டம் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகக்கூடிய அருமையான மாதம். கார்த்திகை விளக்கிடும் மாதம்னு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலம் பிரகாசிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கம் அளிக்குது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். 12 ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே நம்ம இல்லங்களில் வீட்டுக்கு வெளியே 2 தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனால தான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் 3 நாட்கள் வந்து இல்லங்களில் வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாம இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யம வாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி 2 தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ள 5 நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த 5 நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து 2 நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த 5 தீபம் என்ன வந்து விசேஷம் கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பதுதான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாம அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாள்ல இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்றோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய தினம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேல எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா 9 தீபத்தை ஏற்றி 9 நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்கள்ல வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால, திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு ஷட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில ஷட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும், ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். ஐந்து முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெற்றிக்குரிய ஆறு முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையா வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூர்ல அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்க தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்க வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியானங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.